Subscribe.
அந்த புல்லுக்காலம் கூட போட்டு.
இந்த கக்கோவளம் கடலிலே வருகிற மிகவும் சிறப்பாக இந்த சமுத்திரம் பல ஆயிரக்கணக்கான மக்களும் அருமையிலே மிகவும் சிறப்பாக
வாரணமாயிரம் சூழவலம் செய்த வெள்ளிருவையினைச் சேர்ந்த பாஸ்கரன் என்பவரை அவருடைய தாயார் தேடிய வண்ணம் இருக்கிறார். பாஸ்கரன் எங்கிருந்தாலும் உங்களுடைய தாயாரை ஒலிபரப்பு காரியாலயத்திலே வந்து சந்திக்குமாறு அன்பாக கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். புத்தூரினை சேர்ந்த செல்லம் என்பவரை சிவம் என்பவர் தேடிய வண்ணம் இருக்கின்றார். ஆகவே செல்லம் எங்கிருந்தாலும் சிவம் என்பவரை ஒலிபரப்பு காரியாலயத்திலே வந்து சந்திக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள்.
நிருஷன் என்பவரை அவரது நண்பர்கள் தேடிய வண்ணமுள்ளார். உடனடியாக வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சாரியடியை சேர்ந்த சாரியடியை சேர்ந்த கயானன் சியானன் காந்தியூர் கைலாஸ் தேடிய வண்ணமுள்ளார். எங்கிருந்தாலும் ஒலிபெருக்கி நிலையத்துக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பலாலியை சேர்ந்த தங்கவேலாயம் என்பவர் செல்வராயா என்பவர் தகப்பனார் தேடிய வண்ணமுள்ளார். எங்கிருந்தாலும் ஒலிபெருக்கி நிலையத்துக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சார்த்தனம் நெல்லியடியைச் சேர்ந்த சாரியன் என்பவரை அவரது தாயார் தேடிய வண்ணமுள்ளார். ஒலிபெருக்கி நிலையத்துக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பன்னெண்டு வயதை உடைய சாரியன் என்பவரை அவரது தாயார் தேடிய வண்ணமுள்ளார். எங்கிருந்தாலும் ஒலிபெருக்கி நிலையத்துக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். முடக்காட்டை சேர்ந்த மறு மணிவதன் என்பவர்களை அவர்களது நண்பன் கயன் தேடிய வண்ணமுள்ளார். எங்கிருந்தாலும் ஒலிபெருக்கி நிலையத்துக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அல்வாயை சேர்ந்த சத்யானந்தன் என்பவரை அவரது மச்சான் தேடிய வண்ணமுள்ளார். எங்கிருந்தாலும் ஒலிபெருக்கி நிலையத்துக்கு வருகை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Subscribe.